அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஜோதிட தகவல் பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு தலைப்பு, இயற்கை சுபகிரகங்கள் மறைந்தால் பார்வை பலம் குறையுமா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சுபகிரகங்கள் குரு, சுக்கிரன், தனித்த புதன், வளர்பிறை சந்திரன் போன்ற கிரகங்களை தான் நம்ம இயற்கை சுபகிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இயற்கை சுபகிரகங்கள் மறைவுஸ்தான வீடுகளில் நின்றால், மறைவுஸ்தான வீடுகள் அப்படிங்கிறது லக்னத்திற்கு ஆறு, எட்டு, பன்னெண்டாம் வீடுகள். மேற்கண்ட வீடுகளில் ஒரு இயற்கை சுபகிரகம் நின்றால் பார்வை பலம் குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கண்டிப்பாக பார்வை பலம் இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு கிரகத்தோட பார்வை பலம் அப்படிங்கிறது எதனை பொறுத்து அமையும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கிரகத்தோட ஸ்தான பலத்தை பொறுத்து அமையும். அதாவது அந்த கிரகம் உச்சமாக இருக்கிறதா, ஆட்சியாக இருக்கிறதா, மூலத்திரிகோண நிலையில் இருக்கிறதா, நட்பு வீட்டில் இருக்கிறதா, பகை வீட்டில் இருக்கிறதா, அல்லது நீசம் பெற்ற தன்மையில் இருக்கிறதா என்பதை பொறுத்து தான் ஒரு கிரகத்தோட பார்வையின் பலம் அமையும். ஓகேங்களா? ஒரு கிரகம் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறப்ப அந்த கிரகத்திற்கு நூறு சதவீதம் பார்வை திறன் இருக்கும். இது படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும். நீசம் பெற்ற தன்மையில கூட ஒரு கிரகத்திற்கு பார்வை பலம் இருக்கும், என்ன ஒரு பத்து சதவீதம் தான் இருக்கும். இப்படி தான் நம்ம ஒரு கிரகத்தோட பார்வையோட பலத்தை நிர்ணயிக்க வேண்டும். மறைவு ஸ்தானங்களில் நின்ற காரணத்தினால் மட்டுமே ஒரு இயற்கை சுபகிரகத்திற்கு பார்வை பலம் இல்லை அப்படிங்கிறது மிக தவறான கருத்து. உதாரணமாக சிம்ம லக்னத்தில் பிறந்த ஒருத்தருக்கு பன்னெண்டாம் இடமான கடகத்தில் குரு இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்குவோம். அங்கே அவர் உச்சம் பெற்ற தன்மையில் இருப்பார். ஓகேங்களா? ஆனால் அவர் லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார், அதனால் அவருக்கு பார்வை பலம் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா அது ரொம்ப தவறான விஷயம். ஏன் அப்படின்னா அவர் ஸ்தான பல அடிப்படையில் உச்சம் பெற்ற தன்மையில் இருப்பார், அதனால் அவருக்கு பார்வை பலம் இயல்பை விட அதிகமாக இருக்கும். இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் பார்வைப்படக்கூடிய பாவகங்கள் கிரகங்கள் வாயிலாக ஜாதகருக்கு நல்ல பலன்கள் நடக்கும். இது மூலமாக நமக்கு குருவுக்கு பார்வை பலம் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறப்ப அவரோட ஐந்தாம் பார்வை நான்காம் வீட்டிற்கு விழுகும். அப்போ நான்காம் இடம் குறிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? தாயார் வழி ஆதரவு, நிலம், வீடு, மனை, வாகனம் சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள் ஜாதகருக்கு சிறப்பானதாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து அதே போல் குருவோட ஏழாம் பார்வை ஆறாம் வீட்டிற்கு விழுகும். அப்போ ஆறாம் இடம் குறிக்கக்கூடிய விஷயங்களான வேலை சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் வீட்டை குரு பார்க்கும் பொழுது குருவின் காரக தொழில்களான டீச்சிங், வங்கித்துறை, அதே மாதிரி தங்கம் போன்ற அணிகலன்கள் சார்ந்த துறையில் ஜாதகர் வேலை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குருவின் ஒன்பதாம் பார்வை எட்டாம் வீட்டிற்கு விழுகும். ஓகேங்களா? எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஜாதகருடைய ஆயுள் பாவகம். அப்போ ஜாதகருக்கு ஆயுள் பலம் தீர்க்கமாக உண்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். எட்டாம் இடம் அப்படிங்கிறது அமானுஷ்ய விஷயங்களில் இருக்கக்கூடிய ஆர்வத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு பாவகம். அப்போ ஜோதிடம் போன்ற மறைபொருள் சார்ந்த விஷயங்களில் ஜாதகருக்கு எட்டில் இருக்க எட்டை பார்க்கக்கூடிய குரு வந்து ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதே போல் எட்டாம் இடம் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு இடம். ஜாதகர் லாட்ரி, ஷேர் மார்க்கெட், பங்குச்சந்தை போன்ற விஷயங்களில் ஆர்வமுடையவராக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதே போல் எட்டாம் இடம் அப்படிங்கிறது பூர்வீகத்தை விட்டு வெளியில் சென்று பிழைப்பதற்கான இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம். அப்போ எட்டாம் பாவகத்தை வலுப்பற்ற சுபரான குரு பார்க்கக்கூடிய காரணத்தினால் ஜாதகர் பூர்வீகத்தை விட்டு வெளியில் சென்று பிழைப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்போ குருவோட பார்வை பலம் இந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடிகிறது.
அந்த வகையில் இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு இயற்கை சுபகிரகம் மறைவு ஸ்தானங்களில் நின்றாலும் தான் பெற்றுள்ள ஸ்தான பலத்திற்கேற்ப நிச்சயம் பார்வை பலத்தை பெற்றிருக்கும் அப்படிங்கிறத தான். ஓகேங்களா? அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எது போன்ற நிலைகளில் ஒரு இயற்கை சுபகிரகம் தன்னுடைய பார்வை பலத்தை இழக்கிறது அல்லது எது போன்ற நிலைகளில் ஒரு இயற்கை சுபகிரகத்திற்கு பார்வை பலம் குறைகிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். முதல் விதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சனி மற்றும் ராகுவுடன் ஒரு இயற்கை சுபகிரகம் மிக நெருங்கிய நிலையில் இணைந்துள்ள போது இணைந்துள்ள டிகிரி அளவிற்கேற்ப இயற்கை சுபகிரகத்தின் பார்வை பலம் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ சனியும் குருவும் ஒரே டிகிரியில் இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா குருவோட பார்வை பலம் இந்த இடத்துல பாதிக்கப்படும். அதே போல் ராகுவுடன் ஒரு கிரகம் மிக நெருங்கிய நிலையில் இருக்கிறத நம்ம வந்து கிரகண தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ராகுவும் சுக்கிரனும் ஒரே டிகிரியில் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல சுக்கிரனோட பார்வை பலம் பாதிக்கப்படும். இரண்டாவது விதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சனி மற்றும் ராகு இணைந்திருந்து சனியின் பார்வையில் இருக்கக்கூடிய இயற்கை சுபகிரகத்தின் பார்வை பலம் குறையும். அடுத்து மூன்றாவது விதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சனி ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருந்து எவ்வித சுபரின் பார்வையோ அல்லது இணைவையோ பெறாமல் ஒரு இயற்கை சுபகிரகத்தை பார்க்கும் பொழுது மேற்கண்ட இயற்கை சுபகிரகத்தின் பார்வை பலம் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான்காவது விதி என்ன அப்படின்னா, சனி தனது மற்றொரு பகைவரான செவ்வாயுடன் மிக நெருங்கிய நிலையில் இணைந்திருக்கக்கூடிய பட்சத்தில் சனி மற்றும் செவ்வாயின் பார்வையில் இருக்கக்கூடிய இயற்கை சுபகிரகத்தின் பார்வை காரகம் சார்ந்த விஷயங்கள் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ஐந்தாவது விதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அமாவாசை சந்திரனுடன் ஒரு இயற்கை சுபகிரகம் மிக நெருங்கிய நிலையில் இருக்கும் பொழுது மேற்கண்ட இயற்கை சுபகிரகத்தின் காரகம் பார்வை சார்ந்த விஷயங்கள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததா கடைசியாக ஆறாவது விதி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, சூரியனுடன் மிக நெருங்கிய நிலையில் ஓரிரு டிகிரிகளில் ஒரு இயற்கை சுபகிரகம் அஸ்தங்கமாக இருக்கும்போது இயற்கை சுபகிரகத்தின் பார்வை பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ நம்ம பார்த்த விதிகளுக்குட்பட்டு ஒரு இயற்கை சுபகிரகம் பாதிக்கப்பட்டால் மட்டுமே அதனுடைய காரகம் பார்வை சார்ந்த விஷயங்கள் குறைவுபடுமே தவிர மறைவு ஸ்தானத்தில் போய் இருக்கிறனால பார்வை பலம் குறையும் அப்படிங்கிறது கிடையாது. ஓகேங்களா? இது மாதிரி பாதிக்கப்பட்ட கிரகம் எப்படிப்பட்ட நிலையில பெரிய அளவுக்கு பாதிப்புகளை தராது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாதிக்கப்பட்ட இயற்கை சுபகிரகத்தை மற்றொரு இயற்கை சுபகிரகம் பார்ப்பது நல்ல அமைப்பு. இரண்டாவது விதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாதிக்கப்பட்ட இயற்கை சுபகிரகத்திற்கு வீடு கொடுத்த கிரகம் வலுப்பெற்ற தன்மையில் இருக்கிறதும் பெரிய அளவுக்கான பாதிப்புகளை கொடுக்காது. மூன்றாவது விதி, பாதிக்கப்பட்ட இயற்கை சுபகிரகம் சந்திர அதியோகத்தில் இருப்பது மிகவும் சிறப்பான அமைப்பு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்து நான்காவது விதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாதிக்கப்பட்ட இயற்கை சுபகிரகம் ஓரளவுக்கேனும் ஸ்தான பலத்தோடு இருக்க வேண்டும். அதாவது நட்பு நிலைக்கு குறையாமல் இருக்கிறது ஓரளவுக்கு நல்லது. ஓகேங்களா? ஆட்சி உச்சமாவோ அல்லது நட்பு நிலைக்கு குறையாமலோ இருந்துட்டா பெரிய அளவுக்கான பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். மீண்டும் ஜோதிடம் சார்ந்த அடுத்த தகவலில் சந்திக்கிறேன். ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.